Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட்டாக பண்ணி ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கிங் வந்து ஆட் பண்ணி பண்ணி அப்படின்னு ரொம்ப ஷார்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் வந்து பண்ண பார்த்தா alight motion application app வந்து இன்ஸ்டாவோட பயோல வந்துருப்பேன். கூட ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஆப் ஓப்பன் ஆப் இன்டர்ஃபேஸ் பார்த்து இருக்கும். கீழே பார்த்தா கிரீன் கலர் பர்சன்ட் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி வீடியோ பார்த்தா ஒரு ஷேக் ஆப்ஷன் புக் ஆப்ஷன்ஸ் பண்ண வந்து மேக் பண்ணியிருப்பேன். நான் டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. இதில் டூ லிங்க் பார்த்தோன்னா அவங்க வந்து எப்படி ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஷார்ட் இருக்கும். பார்த்து வந்து லிங்க் வந்து ப்ரெசென்ட் வந்து ஃபைன் பண்ணிட்டு ஆப் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே பார்த்தா கிரீன் கலர் ப்ளஸ் அண்ட் சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் போனால் அது கிளிக் வந்து பண்ணுங்க. கிளிக் பண்ண பார்த்தா ரேஷியோ ஆப்ஷனில் இருக்கும். இல்லை பார்த்தா ஃபோர் ஃபைவ் ரேஷியோ வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா கிரீன் கலர் சைட் ஆகும். செலக்ட் ஆகி முடிஞ்சா கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பார்த்தா கீழே ரைட் சைட் டவுனில் கீழே பார்த்தா ப்ளஸ் சைன் போட்டு ஒரு கிரீன் கலர் சர்க்கிள் மாதிரி இருக்கும். கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி பார்த்தா மீடியான ஒரு ஆப்ஷன் போனால் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் எடிட் பண்ண போகிற பிக் வந்து எந்த ஃபோல்டர் இருக்கோ ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு ஒரு பிக் வந்து செலக்ட் பண்ணி மேலே ரைட் சைடு ஆப்ஷன் ப்ளஸ் கிளிக் பண்ணி ஆட் வந்து பண்ணிங்க. ஆட் வந்து பண்ணி முடிச்சா பிக் வந்து சைடில் மாதிரி பிளாக் எதுனா இருந்துச்சுன்னா இப்போ வந்து பிக் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே ரைட் சைடு த்ரீ ஹவர்ஸ் செலக்ட் பண்ணிட்டு அந்த சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணினா இந்த ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ ஃபிஃப்த் ஒன் பார்த்தா ஃபில் கம்பேசன் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் செட் ஆகிடும். நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னா சிம்பிளாக மேலே பார்த்தா சரி மாதிரி ஆப்ஷன் பட்டனை வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு இப்போ நான் தேட பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் எஸ்ஏ பிஎன்ஜி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்கள். ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆக முடியும்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரி வந்து சேவ் பண்ணுங்கள். இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்கும் சேவ் கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி சேவ் வந்து பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் வந்து க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து லைட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். சாரி ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணினா கீழே பார்த்தா இமேஜ்னு சொல்லிட்டு நான் வந்து லாக் பண்ணி தந்திருப்பேன். இந்த இமேஜ் இமேஜ் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிக்கலாம். லேயர் கிளிக் பண்ணால் மேலே பார்த்தா இமேஜ் இந்த இடத்துல டாப் வந்து ஷோ ஆகும். எந்த லேயர் கிளிக் பண்ணால் இமேஜ் சொல்லிட்டு ஷோ ஆகுதோ அந்த லேயர்லாம் நீங்கள் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு ஒரு ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு இங்கே பார்த்தா அந்த பக்கெட் ஒரு ஆப்ஷன் செலக்ட் ஆகுது. அந்த லைன் லைன் பார்த்தா லாஸ்ட்டாக ஸ்டார் போட்டு ஃப்ரேமர் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தா கீழே பார்த்தா நேம் போட்டு ஒரு ஸ்டார் போட்டு ஃப்ரேமர் ஆப்ஷன் கிளிக் பண்ண ஷீட் வந்து ஓப்பன் ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட் மேலே பார்த்தா லெஃப்ட் சைட் டாப்பில் ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன் பாருங்கள். நேம் போட்டு அது பார்த்து கிளிக் பண்ணால் உங்கள் கிட்ட இருக்க அலைட் மோஷனுக்கான ஃபோல்டர் வந்து ஆல்னு போட்டு அதுக்கே அலைட் மோஷன் ஃபோல்டர் சொல்லிட்டு ஒரு பேஜ் வந்து கிரியேட் ஆகிட்டு நீங்கள் கிராப் பண்ண பிக் வந்து பார்த்தா அது வந்து ஸ்டோராக இருக்குது. இப்போ அந்த பிக் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் வந்து சிம்பிளாக உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு எங்கே அங்கே இமேஜ் மென்ஷன் பண்ணி லேயர் இருக்கோ இல்லை வந்து வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணி அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டூ டூ லேயராக இருக்கு பாருங்க. அந்த டூ டூ லேயர்லேயும் சேம் ஒரே பிக்கை வந்து ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பேக்ரவுண்ட்லையும் ஃப்ரண்ட்லையும் ஒரே இமேஜுக்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணி முடிச்ச உடனே இந்த இந்த ஏரை பார்த்து ப்ளஸ் போட்டு டபுள் ஏர் மாதிரி ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு செலக்ட் ஆல் லேயர் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிட்டு சேம் அது நெக்ஸ்ட் அதே ஆப்ஷன் வந்து click select all layer click பண்ண சொல்ல மொத்த லேயர் வந்து க்ரீன் கலர் செலக்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் சேம் அதே ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ணி பண்ணிவிட்டு கீழே பார்த்தா காப்பி ஃபிஃப்டீன் லேயர்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபிஃப்டீன் லேயர் வந்து செலக்ட் காப்பி ஆகிடும். நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு புக்மா ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்லேயே இருக்கட்டும். ஓகே, ஆல்ரெடி இந்த லேயர்லாம் இருக்குது. நான் வந்து ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இருங்க, ஒன்ஸ் வந்து டிலேட் வந்து பண்ணிக்கிறேன். ஓகே, நீங்கள் வந்து இந்த ஸ்டார்டிங் வந்து வந்துட்டு உடனே என்ன பண்ணலாம் இருங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புக் ஆப்ஷன் இம்போர்ட் பண்ண சொல்லி எம்டியாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து செலக்ட் பண்ண காப்பி பண்ண எல்லா லேயருமே இந்த ஸ்டார்டிங்கில் வந்துட்டு சேம் அதே லேயர் ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் ஃபிஃப்டீன் லேயர் கிளிக் பண்ணால் சிம்பிளாக அந்த ஃபிஃப்டீன் லேயரும் அதுக்கான நாங்கள் நீங்கள் பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணால் அதுக்கான இடத்துல வந்து கரெக்டாக வந்து ப்ளேஸ் வந்து ஆகிடும். நீங்கள் எந்த இடத்துலையும் அட்ஜஸ்ட் வந்து பண்ணி சேஞ்ச் வந்து பண்ண தேவையில்ல. சிம்பிளாக பிக்கில் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்னு மட்டும் சொல்லிட்டு ஒன் டைம் வந்து செக் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா சரி ஆப்ஷன் பட்டன் வந்து இருக்கும். அது வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செலக்ட் செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரி வந்து சேவ் பண்ணுங்க. இதை மாதிரி நெக்ஸ்ட் சூப்பர் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா, பை.